தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவில் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே போட்டுட்டோம். அதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணி கொதிக்குது நல்லா. கிழங்கு நல்லா வெந்திருக்கு. நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் தாளித்து மஞ்சத்தூள் விட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். கடாயில் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நம்ம கிழங்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சத்தூள். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு.